தமிழக வெற்றிக்கழக தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் அன்பு வணக்கம். தளபதியினுடைய ரசிகர்களாக இருக்கும்போதும், பிறகு மக்கள் மன்றமாக இருக்கும்போது, இப்போது தமிழக வெற்றி கழகமாக மாறிய போதும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வரும் தளபதியின் வழிகாட்டுதலுடன் தோழர்கள் தொடர்ந்து இப்பொழுது பல உதவிகளை செய்து வருகிறார்கள். அடித்தட்டு மக்களுக்கு, மிகவும் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் உள்ள மக்களுக்கு, எளிமையானவர்களுக்கு, தினக்கூலிகளுக்கு, துப்புரவு பணியாளர்களுக்கு, இப்படி பலதரப்பட்ட அடித்தட்டு மக்கள். இப்போ சென்னை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ அடித்தட்டு மக்கள், அன்றாடங்காட்சிகள், இப்படி அதிகமான பேர் வசித்து வருகிறார்கள். மேல்மட்ட தகுதியில் வாழ்பவர்களும் அதிகமாக உள்ளார்கள். அதையும் தாண்டி உயர்மட்டமாக வாழக்கூடிய மக்களும் அதிகமாக வாழக்கூடிய இடம்தான் சென்னை. அடித்தட்டு மக்களுக்காக விலையில்லா விருந்தகம் என்று ஆரம்பித்து கழக தோழர்கள் தொடர்ந்து தளபதியின் வழிகாட்டுதலுடன் செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது அதை அதிகமாக துவங்க அனைவரும் இப்போ மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் என்று தனித்தனியாக நியமிக்கப்பட்டு இப்பொழுது கட்சியாக நடந்து வரும் வேளையிலே மும்முரமாக இந்த விலையில்லா விருந்தகம் செயல்பட தொடங்கியுள்ளது. இப்பொழுது கூட இன்று கழக பொதுச் செயலாளர் அவர்கள் விலையில்லா விருந்தகம் திறந்து வைத்திருக்கின்றார். இதற்கு அனைவரும் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர், சந்தோஷங்களாக தெரிவித்து பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்கள். இப்படி 32 இடங்களுக்கு மேல் விலையில்லா விருந்தகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அனைத்தும் மாவட்ட செயலாளர்கள், அந்த பகுதிக்கு புதிதாக பொறுப்பு போட்டவர்கள், பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் புதிதாக நியமித்தவர்கள் அல்ல. ரசிகர் மன்றமாக இருக்கும்போதே அவர்கள் மக்களுக்கு பணி செய்து கொண்டு இருந்தவர்கள் தான் இன்று பொறுப்பில் உள்ளவர். பகுதி செயலாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், இப்படி பல வகையான பொறுப்பில் உள்ளவர்கள் தான் இப்பொழுது செயல்பட்டு வருகிறார்கள். வட சென்னையில் விலையில்லா விருந்தகம் இன்று பொதுச் செயலாளர் துவங்கி வைத்தார். 32 இடங்களுக்கு மேல் செயல்பட்டு வருகிறது. இன்னும் அதிகமாக அனைத்து மாவட்டங்களிலும் இதை செயல்படுத்த தளபதி முயற்சி செய்துள்ளார், வழிகாட்டியும் வருகிறார் என்று பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
அது எப்படி வழிகாட்டி உள்ளார் என்றால், அதாவது இந்த அடித்தட்டு மக்கள் வாழும் பகுதி, அன்றாடங்காட்சிகள் வாழும் பகுதிகளில் வியாபாரங்கள் நடக்கக்கூடிய, இப்போ ஒரு தொழில் நடக்கும் இடங்கள், அதாவது ஹோட்டல், உணவு விடுதிகள் அதிகமாக இருக்கும் பகுதியில் சரி அந்த விலையில்லா விருந்தகம் அமைக்கப்படக்கூடாது அப்படி என்று உத்தரவு தலைவர் போட்டிருக்கின்றார். அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது. அதே சமயத்தில் அதிக மேம்பட்ட மக்களுக்கு அது அதிகமாக தேவைப்படுவதும் இல்லை. ஓரளவு அடித்தட்டில் இருப்பவர்களுக்கு அது உதவியாக இருக்கும் என்று மிகவும் ஆசையோடு இந்த திட்டத்தை செயல்படுத்த வழிகாட்டியுள்ளார். அதில் வந்து உணவுகள் வந்து தினமும் ஒவ்வொரு விதமாக, ஒரே உணவாக போடவில்லை. ஒரு நாள் இட்லி என்றால் ஒரு நாள் பொங்கல், ஒரு நாள் உப்புமா, இப்படி ஒவ்வொன்றாக மாற்றி மாற்றி அந்த மக்களுக்கு கிடைக்கும்படி அதை செய்கின்றனர். இதுபோல் தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டதாக பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு எனக்கு தெரிந்து எத்தனையோ பேர் வரவேற்றுள்ளனர். மேலும் இதுபோன்ற செயல்கள் ஆங்காங்கு நடக்க வேண்டும் என்று அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தோடு தன்னை இணைத்து கொள்ளுங்கள். அதற்கு வந்து நீங்கள் யாரிடமும் செல்ல தேவையில்லை. இணையதளம் மூலியமாகவே அந்த ஐடியை வைத்து நீங்கள் உறுப்பினராக தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்து கொள்ளலாம். இணைத்து கொண்டு மக்களுக்கு நல்ல சேவைகளை செய்ய ஆசைப்படுபவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. தயவு செய்து அனைவரும் வெற்றி கழகத்தோடு தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து தளபதியுடன் நல்ல ஒரு தமிழகத்தை உருவாக்க பாடுபடுங்கள் என்று சொல்லிக் கொள்கின்றேன். வணக்கம்.